பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு விஜயன் சார் அவர்களே, லட்சுமி மேடம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற முனைவர் அம்மா அலமேலு அவர்களே, வருகை தந்திருக்கின்ற கோபிதாஸ் சார் அவர்களே, மார் சார் அவர்களே, சாந்தி மேடம் அவர்களே, அமுதவல்லி மேடம் அவர்களே, சுகன்யா மேடம் அவர்களே, மற்றும் நிறைவாக வருகை தந்திருக்கின்ற முத்தமிழ் பாண்டியன் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற அன்பு மாணவ செல்வங்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பெற்றோர்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெழுந்தோம்பி தேரினும் அஃதே துணை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதை காக்க வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற இந்த சுதந்திர தின விழாவில் குறிப்பாக இந்த ஆண்டு என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் சிறப்பாக பார்க்கக்கூடியது. நமது மாண்புமிகு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உயர்திரு udhayanithistalin அவர்கள் கலந்து கொண்டு இந்த மூவண்ண கொடியை ஏற்றி நம்முடைய மாணவ செல்வங்களுடைய இந்த அணிவகுப்பை நின்று ஏற்றுக்கொண்டு 1926ஆம் ஆண்டு கட்டப்பட்ட நம்முடைய இயக்கத்திற்கான அந்த கட்டிடத்தை புனரமைத்து அதை புதுப்பித்து இன்றைக்கு திறக்கின்ற அந்த விழாவிலும் கலந்து கொண்டு நம்முடைய சாரண சாரணியர்களுடைய இந்த இயக்கம் சார்ந்திருக்கின்ற பணிகள் எல்லாம் முழுமையாக கேட்டறிந்து இந்த ராஜ்ய புரஸ்கார் அதுக்கான அந்த விருதினை எப்பொழுது நீங்கள் வழங்கப் போகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டது நம் பிள்ளைகள் மீது நம் இயக்கத்தின் மீது அவர் வைத்திருக்கின்ற அந்த அக்கறையை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அமைந்தது.
Claps, claps go.
அலுவலகத்தில் அமர்ந்தது நாங்கள் கேட்டோம், இல்லை மிக விரைவாக அதை நாங்கள் கொடுக்க இருக்கோம். கிட்டத்தட்ட 75,000 மாணவ செல்வங்களுக்கு tamilnadu முழுவதும் வழங்க இருக்கின்றது. 2019 தொடர்ந்து வழங்கப்படாமல் இருந்ததை இப்பொழுது போராடி அதை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் என்று நான் சொன்னேன். அப்பொழுது கேட்டார்கள், அந்த பாரத சாரண சாரணி இயக்கத்தை தொடங்கி அந்த நாள் எப்பொழுது, அந்த ஃபவுண்டர் டேன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது எப்பொழுது இருக்கிறது என்று கேட்ட பொழுது நாங்கள் சொன்னோம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி என்று நாங்கள் சொன்னபோது, அப்போ நவம்பர் 7ஆம் தேதி அதற்கான அந்த விழாவை நீங்கள் எடுத்து விடுங்கள் என்று அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்.
Claps go.
மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சருடைய அந்த அன்பு கட்டளை ஏற்று நவம்பர் 7ஆம் தேதி அன்று ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை, அது அந்த ராஜ்ய புரஸ்கார் அந்த அவார்டு வழங்குகின்ற அந்த நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக நடைபெறுவதற்கு இன்றைக்கு நம்முடைய துறை சார்ந்து நாங்கள் இன்றைக்கு அந்த வேலையை இன்றிருந்தே நாங்கள் தொடங்குவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த சாரண சாரணியர் என்று வரும்பொழுது சமீபமாக பல்வேறு நாடுகளை சார்ந்திருக்கின்ற அந்த கவுன்சில் ஜெனரலாக இருந்தாலும் சரி, அம்பாசிடர்ஸ் அவங்கெல்லாம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சந்திக்கும் பொழுதெல்லாம், ஏன் வரும்பொழுது கூட நம்முடைய மாண்புமிகு தொழில்துறையுடைய அமைச்சர் உயர் திரு TRB ராஜா அவர்கள் சொன்னார்கள், 2 நாட்களுக்கு முன்பாக லண்டனிலிருந்து வருகை தந்திருக்கின்ற, அமெரிக்காவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கான்சுல் ஜெனரல் எல்லாம் நம்முடைய துணை முதலமைச்சர் சந்தித்து உரையாடும் பொழுது அவர்கள் மறக்காமல் சொன்னது, தமிழ்நாட்டை சார்ந்திருக்க நீங்கள் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்க்காக உயர்த்தி பிடிக்கிறீங்க, அதுக்கு முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் என்று சொன்னது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை.
Claps go.
அதை இந்த நிகழ்வுக்கு நான் கிளம்பும் பொழுது நம்முடைய தொழில்துறையுடைய அமைச்சர் அதை என்னிடம் பெருமையாக சொல்லி, அந்த நிகழ்ச்சிக்கு தான் செல்கிறீர்களா என்று அவர் பெருமையோடு எடுத்து சொன்னார்கள். ஆக அந்த அளவுக்கு என்ன சாரணனுடைய வேலை என்னவாக இருக்கின்றது, குறிப்பாக அதுக்கான சில சில தகவல்களை நாங்கள் படிக்கும் பொழுது, வில்லியம் பாய்ஸே என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற மிக பிரபலமான ஊடகத்தை எல்லாம், ஊடக நிறுவனங்களெல்லாம் நிறுவிய அவர் சாட்டர்டே பிளேட், சிகாகோ லெட்ஜர் போன்ற மிகப்பெரிய ஏடுகள்லாம் ஒரு காலத்தில் நடத்திய பொழுது அவர் அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர் லண்டனுக்கு செல்கிறார். லண்டனுக்கு போகும்போது அவருக்கு சில அட்ரஸ் அவருக்கு தெரியல, அதுக்கு எப்படி போறது, யார்கிட்டப்ப நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கும்போது அங்கே ஒரு மாணவன், ஒரு இளைஞன் அங்கே இருந்து, வாங்க சார் நான் கூட்டிட்டு போறேன்ட்டு ஒவ்வொரு இடமா கூட்டிட்டு போறார். அந்த இளைஞன் உடுத்திருந்த அந்த உடை முதற்கொண்டு இவர் மிக புதிதாக ஒரு வித்தியாசமாக பாரு, யாருப்பா அந்த பையன், நான் ஒரு ஹெல்ப் தான் கேட்டேன், உடனே கையோட கூட்டிட்டு போறாரு. போய் அங்கே இருக்கின்ற அந்த அட்ரஸ்ல கொண்டு போய் எனக்கு சரியாக விட்டதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, வில்லியம் பாய்ஸு, தம்பி ரொம்ப நன்றி தம்பி, இந்த உனக்கு நான் ஏதாச்சும் பணம் தரேன்னு சொல்றாரு. இல்லைல்ல சார், அதெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார், உங்களுக்கு அங்கே உங்களுக்கான அந்த அட்ரஸ் வந்துருச்சுல, நீங்கள் போங்க சார். சரி, நீ எந்த பள்ளிக்கூடத்தில் நீ படிக்கிற, நீ சொல்லு, நீ அந்த ஹெச்எம்மை பார்த்து நான் உன்னோட இந்த செயல்பாட்டை எடுத்து உன்னை பற்றி நான் பெருமையாக எடுத்து சொல்கிறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சார், இது எங்களுடைய கடமை சார், நான் ஒரு சாரணன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அந்த நிகழ்ச்சி என்பது சாரணன் என்பவன் பணத்திற்கோ புகழுக்கோ என்றைக்குமே அடிமை ஆகாதவன் என்கிற அந்த நிகழ்வை நமக்கு உணர்த்திய நிகழ்வாக அதை நாம் பார்க்கின்றோம். அந்த வில்லியம் பாய்ஸே தான் அமெரிக்கா நாட்டுக்கு சென்ற போது BSc என்று சொல்லக்கூடிய பாய் ஸ்கவுட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு அமைப்பை அவர் உருவாக்குகிறார். தான் யார் என்றே தெரியாமல், சாரணன் யார் என்றே தெரியாத அந்த சாரணனுக்கு ஒரு சிலையை அங்கே அமைத்து அதை பெருமைப்படுத்துகிறார் என்று சொல்லும்போது ஒரு சாரணனாக நாம் எவ்வளவு பெருமை கொள்ள வேண்டிய ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்களாக இங்கே வருகை தந்து நம்மளாம் இருக்கிறோம் என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. அதனால்தான் இன்றைக்கு ஜனவரி மாதம் இதே ஆண்டு Trichy யில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை பறைசாற்றுகின்ற விதமாக ஒரு மிகப்பெரிய வைர விழாவை, ஜாம்பூரியை நாம் கொண்டாடினோம். ஏறத்தாழ இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலத்திலிருந்தும் ஏன் வெளிநாடுகளிலிருந்து கிட்டத்தட்ட 6-7 நாடுகளை சார்ந்திருக்கின்றவர்களெல்லாம் கலந்து கொள்கின்ற ஒரு முகாமாக கிட்டத்தட்ட 7 நாட்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நிகழ்வாக நடத்திட்டு போகும் பொழுது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை சார்ந்திருக்கின்ற அந்த அதிகாரிகள்லாம் சொன்னாங்க, இது வரைக்கும் நாங்கள் எத்தனையோ ஜாம்பூரியில கலந்துருக்கிறோம், இது போன்ற ஜாம்பூரியை நாங்கள் பார்த்ததே இல்லை, இனி இது போன்று பார்ப்போமா என்பதே சந்தேகம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை அந்த அளவுக்கு அவர்கள் பாராட்டிவிட்டு அவர்கள் சென்றிருக்கிறார்கள்.
Claps go.
ஆக அந்த ஜாம்பூரியை, Trichy யில் நடந்த அந்த ஜாம்பூரியை தொடங்கி வைத்தவர் தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். இன்றைக்கு நமக்கான கட்டடத்தையும் இதே இடத்துக்கு வந்து திறந்து வைத்திருக்கிறார். அந்த ஜாம்பூரிய நிறைவு நாள் அன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கலந்து கொண்டு எந்தெந்த மாநிலத்திலிருந்தெல்லாம் பிள்ளைகள் வந்திருக்கிறார்களோ அந்த மாநிலத்தின் மொழியிலேயே அவர்களுக்கெல்லாம் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்தார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அப்படி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமை செயலகத்திலே நமக்கான தேசிய கொடியை ஏற்றிவிட்டு அவர் மிகப்பெரிய உரையை நிகழ்த்தி, நாம் இன்றைக்கு இந்த இடத்தில் நாம் சுதந்திரமாக நிற்பதற்கு காரணமாக இருந்த அந்த தியாகிகள்லாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்கான பல்வேறு ஏறத்தாழ 9 விதமான அறிவிப்புகளாம் அங்கே வழங்கியிருக்கின்றார். அவர் பேசும்போது வேற்றுமையில் ஒற்றுமை, அந்த ஒற்றுமையின் மூலமாக ஒருமை பண்பாடு, அந்த ஒருமை பண்பாட்டின் மூலமாக ஒற்றுமையான ஒருங்கிணைந்த வளர்ச்சி, இதை நோக்கி தான் தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்ற யூனிட்டி இன் டைவர்சிட்டியை மிக அழகாக அங்கே அந்த உரையாற்றும் போது அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்படி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு தந்த பரிசு தான் அதே ஜாம்பூரில் நிறைவு நாளில் பேசும் பொழுது ஏறத்தாழ 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உங்களுக்கான ஒரு புதிய தலைமைச் செயலகம் இங்கே உங்களுக்கு கட்டப்படும் என்று நமக்கான ஹெட் குவார்டர்ஸை கொடுத்துட்டார் அவர்.
Claps go.
அதுவும் அண்ணல் அம்பேத்கருடைய அந்த சாசனத்தை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டையும் அங்கே எடுத்து அவர் சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் இங்கே காந்தியடிகள் வந்து சென்ற இடம் இந்த இடம். இந்த இடத்திலே அதற்கான கட்டிடத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று போன வாரம் தான் அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையை தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் இன்னைக்கு திறந்து வைத்து மிக விரைவாக அதற்காக இருந்த நம்முடைய பிடபிள்யூ ஆபீசர்ஸ்லாம் வந்தது போது எப்போ ஆரம்பிக்காம சார், வித்தின் வீக் நாங்கள் ஆரம்பிச்சிடுவோம் சார், எவ்வளோ வேகமாக முடிக்க முடியும் அவ்வளோ வேகமாக முடித்து தருவோம் என்கின்ற அந்த உறுதியும் அதே இடத்துல அந்த உறுதியும் அவர் வாங்கியிருக்கிறார்.
Claps go.
அப்படிப்பட்ட நம்முடைய துணை முதலமைச்சர் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், நம்முடைய வெட்ரன்ஸ், அதுவும் எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற பயிற்சியாளர்கள் பல விதத்திலையும் இப்போ கூட ஜவ்வாது மலையில் கேம்புரியை நான் தொடங்கி வச்சிருக்கேன். இப்போ தமிழ்நாடு முழுவதும் அங்கங்கே அந்த கேம்புரிஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது விடாமல் தொடர்ந்து நான் பெருமையோடு சொல்வது, நம்முடைய சட்டமன்ற வரலாற்றிலே சட்டமன்றத்திலே நம்ம ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை பற்றி நாங்கள் பேசி அதை அவை குறிப்பில் ஏற்றி அதற்காக ஒரு வருஷத்துக்கு 25 லட்சம் ரூபாய் இன்னைக்கு மதிப்பீட்டான ஒரு நலத்திட்டங்கள் வழங்குற அளவுக்கு இன்னைக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கோம்னு சொன்னால் அது வெரி ஃபர்ஸ்ட் டைம் அது நம்ம தான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை.
Clap slow.
ஆக அந்த விதத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய விடுதலை நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.